Hi friends, welcome to our channel. இப்போ இந்தியாவில் மத்திய பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. 2024-25க்கான மத்திய பட்ஜெட்டை வந்து இப்ப தாக்கல் பண்ணியிருக்காங்க. நிதியமைச்சர் nirmalasitharaman அவர்கள் இந்த பட்ஜெட்டை வந்து அறிவிக்கிட்டு இருக்காங்க. எதுக்கெல்லாம் நிதி கொடுத்திருக்காங்க, எதுக்கெல்லாம் நிதி கூடுதலா கொடுத்திருக்காங்க, எதெல்லாம் விலைவாசி குறைய போகுது அப்படிங்கிற டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். முதலாவதா முத்ரா கடன் வசதி. இதுவரைக்கும் 10 லட்சம் வரை கடன் வசதி வந்து முத்ராவில கொடுத்துட்டு இருந்தாங்க. இனி வந்து 20 லட்சம் வரை கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. பீகாருக்கு வந்து பேரிடர் நிவாரணமா 11,500 கோடியை வந்து கொடுக்க போறதா சொல்லி, எந்தெந்த வீடுகள் வந்து சோலார் உற்பத்தி திட்டத்துல இருக்கோ 300 யூனிட் இலவச மின்சாரம் வந்து அளிக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஆந்திரா மாநில வளர்ச்சிக்காக 15,000 கோடி சிறப்பு நிதி ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பீகாருக்கு மேம்பாலங்கள் மற்றும் சாலைகள் அமைக்க வந்து 26,000 கோடி நிதி ஒதுக்கீடு செய்ய போறதா சொல்லியிருக்காங்க. இந்தியாவில 500 பெரிய நிறுவனங்கள்ல 5 ஆண்டுகளுக்குள்ள 1 கோடி மாணவர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 4 கோடி இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு திறன் பயிற்சி அளிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம 1.48 லட்சம் கோடி ரூபாய கல்வி, தொழில், திறன் மேம்பாட்டு மற்றும் வேலை வாய்ப்புகளுக்கு ஒதுக்கீடு செய்ய போறதா சொல்லியிருக்காங்க. விண்வெளி சார்ந்த திட்டங்களுக்கு 1000 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு செய்வதா சொல்லியிருக்காங்க. கல்வி கடன் வந்து 10 லட்சம் வரை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 5 ஆண்டுகளுக்குள்ள 20 லட்சம் இளைஞர்களுக்கு வந்து திறன் மேம்பாடு வழங்கும் வகையில திட்டம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏழைகள், பெண்கள், இளைஞர்கள், விவசாயிகளை மையப்படுத்தி மட்டுமே இந்த பட்ஜெட் வந்து தயாரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனி அறக்கட்டளைக்கு வந்து நீங்க 2 முறையா வரி செலுத்த தேவையில்லை, இது ஒருங்கிணைக்கப்பட்டு ஒரே தவணையா நீங்க வரி செலுத்தினா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம கார்பரேட் கம்பெனிகளுக்கு வரி குறைக்கப்பட்டிருக்கு. இப்போ அந்நிய கார்பரேட் நிறுவனங்களுக்கு 40% இருந்து 36% வரி குறைக்க போறதா சொல்லியிருக்காங்க. இந்த வரி குறைப்பு வந்து முதலீடுகளை பெருக்கவும் வளர்ச்சிகளை மேற்கொள்ளவும் உள்ள நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பீகார்ல உள்ள சாலைகள் மற்றும் மேம்பாலங்கள் அமைக்க 26,000 கோடி ஒதுக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் வர்த்தக பொருட்களுக்கு TDS வந்து 0.1% ஆக குறைக்கப்பட்டுள்ளது. இனி எதுக்கெல்லாம் விலை குறைய போகுதுன்னா மொபைல் போன்கள், மொபைல் ஸ்பேர் பார்ட்ஸுக்கு வந்து விலை குறைய போகுது, மொபைல் சார்ஜருக்கு வந்து விலை குறைக்க போறதா சொல்லியிருக்காங்க. அப்புறமா புற்றுநோய் சம்பந்தப்பட்ட மருந்துகள் வந்து விலை குறைய போகுது. தங்கம், வெள்ளி, பிளாட்டினம் வந்து விலை குறைய போறதா சொல்லியிருக்காங்க. ட்ரெஸ் வந்து விலை குறைய போகுது. எக்ஸ்ரே வந்து விலை குறைய போகுது. எலக்ட்ரிக் கார் வந்து விலை குறைய போகுது. லத்தியம் பேட்டரி வந்து விலை குறைய போகுது. செம்பு பொருட்கள், லெதர் பொருட்கள், மீன் மற்றும் இறால் பண்ணை உரம் வந்து விலை குறைய போறதா சொல்லியிருக்காங்க. விலை எதுக்கெல்லாம் ஏறுதுன்னா பிளாஸ்டிக் பொருட்களுக்கு வந்து விலையேற்ற போறதா சொல்லியிருக்காங்க. விமான டிக்கெட், அப்புறமா சிகரெட், PVC பொருட்கள், பெட்ரோகெமிக்கல், அம்மோனியம் நைட்ரேட் போன்ற பொருட்களுக்கு வந்து விலை ஏற போறதா சொல்லியிருக்காங்க. நன்றி. மீண்டும் அடுத்த தகவல்களுடன் நான் உங்கள் விக்டர்.